அதே போன்று இபாதத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்துவான். இபாதத்தில் எப்படி குழப்பத்தை ஏற்படுத்துகிறான் என்றால், உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் தொழுகைக்குள் செல்லும் போது ஒரு நல்ல உறுதியான எண்ணத்தோடு செல்கிறேன். தக்பீர் கட்டிவிட்டால் பல எண்ணங்களும் வந்து தொழுகையிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலைதான் உருவாகிறது. தொழுகையில் இருக்கிறேன், ஆனால் தொழுகையிலே இல்லை. நம்முடைய மக்களை போல இன்றைக்கு அவர் அப்பாலீன் என்று முடிக்கும் போது நிறைய பேர் ஆமீன் சொல்கிறார்கள். தொழுகையில் யாரும் கிடையாது. அப்பாலீன் என்று வரக்கூடிய ஒரு இடத்தில் நிறைய பேர் ஆமீன் சொன்னதை பார்த்திருப்பீர்கள். இப்ப வலப்பாலீன் என்று சூரத்தில் ஃபாத்திஹாவுக்கு ஆமீன் சொல்கிற நினைப்பில் இங்கே சொல்கிறார். சிலர் என்ன செய்வார்கள், தில்கர் ருசுலை ஓதிக்கொண்டு வரும்போது சில இமாம்கள் அல்லாஹூ என்று கொஞ்சம் ஊண்டி சொல்லுவார். அப்படி சொல்லும் போது சிலர் ருக்குவுக்கு போய்விடுவார்கள். இப்ப அவர் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று ஓதுவதற்காக அல்லாஹு என்று சொல்லும் போது ருக்குவுக்கு போய்விடுவார்கள். இப்படி தொழுகையில் இருந்து மனிதனை வெளியே கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை, இப்படியான ஒரு நிலை தனக்கு ஏற்படுவதாக உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது ஒரு ஷைத்தானுடைய வேலை. அந்த ஷைத்தானுடைய பெயர் ஹின்சப் என்பதாகும். இவன் வந்து இப்படி உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணுவான். அப்படி குழப்பத்தை உண்டு பண்ணும் போது நீங்கள் அவனிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். இடது பக்கம் தொழுகையில் நின்ற மாதிரி இடது பக்கம் துப்புங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். இப்ப தொழுகையில் இபாதத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவது மூன்றா நான்கா என்று குழப்பத்தை ஏற்படுத்துவது. இதைவிட பயங்கரமான குழப்பம் என்னவென்றால் தொழ வராமலே ஆக்குவது. எப்படி தொழ வராமல் ஆக்குவது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், நீங்கள் இரவு தூங்கச் சென்றால் ஷைத்தான் உங்களுடைய தலைமாட்டில் வந்து மூன்று முடிச்சுகளை போடுகிறான். மூன்று முடிச்சை போட்டுவிட்டு அவன் அப்படியே போய்விடவில்லை, உட்கார்ந்து அந்த முடிச்சுகளிலே அடிக்கிறான். மூன்று முடிச்சுகள் போட்டுவிட்டு போட்ட முடிச்சுகளிலே அடிக்கிறான். அடித்து சொல்லுகிறான், அலைக லைலுன் தவீலுன் ஃபர்குத், நீண்ட இரவு உனக்கு இருக்கிறது, நன்றாக தூங்கு. இது கேட்கிறா நம்முடைய காதுக்கு? நம்முடைய காதுக்கு கேட்பதில்லை. ஆனால் இது மனதில் ஏற்படுகின்ற ஒரு ஊசலாட்டம். இந்த ஊசலாட்டத்தை மனதிலே அவன் ஏற்படுத்துகிறான். இப்போ ஒரு மனிதன் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஉ என்று துஆக்களை எல்லாம் ஓதிவிட்டு தூங்குகிறான். தூங்கி ஃபஜ்ருடைய நேரம் வரும்போது எழுந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர் என்று ஓதினால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடும். அலாரம் வைக்கிறான், அலாரம் அடிக்கிறது, அது மெதுவாக அழுத்தி ஸ்னூசிங்ல போடுறான். முடிச்சு அவ்வளோ, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடும்.
இன்னும் டைம் போய் கொண்டிருக்கும் போது ஷைத்தான் வந்து மனதோடு பேசுவான், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. இப்ப மக்கள் என்ன செய்வாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூங்குவாங்க. திரும்ப அலாரம் அடிக்கும் பத்து நிமிஷத்துல. திரும்ப என்ன செய்வான்? ஸ்னூசிங் மாற்றுவான். கடைசியில் அப்படியே டைம் போய் எழுந்து பார்ப்பான், சூரியன் உதித்திருக்கும். இந்த மனிதன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவன் யார் தெரியுமா? இவனுடைய காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்தான். காதுக்குள்ள ஷைத்தானுடைய சிறுநீரை வைத்துக் கொண்டு தூங்கியவன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஷைத்தான் இபாதத் செய்ய விடாமல் நம்மை தடுப்பான். இது ஷைத்தானுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவனுக்கு என்ன தேவை? மனிதனால் நாம் நரகத்திற்குரியவன் என்று அல்லாஹ்வினால் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டோம். எனவே நாம் நரகம் போவதற்கு யார் காரணமோ அந்த மனிதனை சொர்க்கம் போக விடக்கூடாது. இந்த விஷயத்தை அவன் கவனத்தில் வைத்துக் கொண்டு இப்படி பல கோணங்களில் நம்மோடு விளையாடுவதை பார்க்கிறோம்.